இந்த படத்து மூலியமாக தான் அடுத்தது நான் இது வரைக்கும் ஒரு 8 படம் பண்ணிட்டேன். அதுக்கு முதல் காரணம் இந்த படம் எனக்கு கொடுத்த ஒரு உழைப்பு, இது கொடுத்த ஒரு ரெகனைசேஷன். இது ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு 3 ஆண்டு காலம் எடுத்துக்கிட்டாலும் இதில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. போன மாதம் 19ஆம் தேதி ராயல் சல்யூட் அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. உங்களை நிறைய பேர் அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வந்திருந்தீங்க. ஸோ அது என்னுடைய இரண்டாவது படம், இதுதான் முதல் படம். ஒரு மரம் ஏறுறதுன்றது நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப சுலபமாக இருக்கும். ஒரு சம்மர் சீசனில் நொங்கு வாங்கி சாப்பிட்றோம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் அது ஏறி இறங்கும் போது தான் அதில் எவ்வளோ வலி இருக்குது, எவ்வளோ உடல் வேதனை இருக்குன்றது என்னால் உணர முடிஞ்சுது. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு இயற்கை கொடுத்த ஒரு விஷயத்துக்கு தடை போட்டிருக்காங்க. அதை வந்து ரொம்ப அழகாக வந்து நம்ம டைரக்டர் வந்து கதையை வந்து சொல்லியிருக்காரு. படம் கண்டிப்பாக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் வந்து பிடிக்கும். எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம். அதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய எஃபெக்டை நான் வந்து போட்டிருக்கேன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக எல்லோரும் வந்து படம் பாருங்கள். இன்னும் ஒரு ஓரிரு நாட்களில் வந்து திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பாக கொடுங்க. இந்த படத்தில் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த என்னோட நண்பர் டைரக்டர் நந்தா லட்சுமணன் அவருக்கும், இப்போ இந்த படம் இவ்வளோ தூரம் வந்திருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் ஆர்விஆர் ப்ரொடக்ஷன்ஸ் சாமிநாதன் சார் அவருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை நான் வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா எவ்வளோ படங்கள் தமிழ் சினிமாவில் வந்து எடுக்கப்பட்டு ரிலீஸ் பண்ண முடியாமல் இருக்குது. இந்த சூழ்நிலையில் அந்த 100 200 படங்களுக்கு மத்தியில் ஒரு செலக்டிவாக இந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி எங்களை நம்பி இவ்வளோ தூரம் வந்து பண்ணதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. அதுக்கு நம்ம டீம் சார்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு கிளாஸ் பண்ணிடுங்க. அதேமாரி இந்த படத்தில் ஒரு முக்கிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாடல்கள் எல்லாமே வந்து ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. நீங்கள் எல்லாரும் ஒரு வாட்டி அந்த சாங்ஸை கேட்டாலே உங்கள் மனசில் பதியிற அளவுக்கு வந்து அந்த பாடல்கள் அமைஞ்சிருக்கு. என்ன, நாங்கள் எல்லாருமே வந்து புதுமுகங்கள், அதனால் எங்களுக்கு வந்து பெருசாக வந்து ஓப்பனிங் கிடைக்கல. பட் படம் கண்டிப்பாக வந்து மிக அற்புதமாக இருக்கும். இந்த படத்தை நீங்கள் நல்லபடியாக மக்கள்கிட்ட போய் சேர்த்தீங்கன்னா ஒரு 30 தேட்டர் 40 தேட்டர்னு இருக்கிற ஸ்க்ரீன்ஸ் எங்களுக்கு ஒரு 50 தேட்டர் 60 தேட்டர் 70 தேட்டராக இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக வந்து படம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.